பரிசுத்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இரட்சிப்பையே தனது இலக்காக கொண்டு இயேசுவுக்காய் இரத்த சாட்சியாய் மரித்த மிஷனரி பற்றி காணலாம். ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சாத்தான்குளம் அருகே உள்ள காலன்குடி என்ற கிராமத்தில் பிறந்தவர் தாவீது சுந்தரானந்தம். இவரது இயற்பெயர் சின்னமுத்து. இவர் பதினைந்து வயதை எட்டுவதற்குள் அடுத்தடுத்து தன் தாயையும் தன் தகப்பனையும் இழந்தார். அனாதையாய் இருந்த இவருக்கு அவருடைய தாய்மாமன் அடைக்கலம் கொடுத்தார். ஆனால் அவரது அத்தைக்கோ சின்னமுத்தை பிடிக்கவில்லை. அத்தையின் கொடுமையினால் தாய்மாமனின் ஊரான விஜயராமபுரத்தை விட்டு மனமுடைந்தவராக யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளியேறி ராஜபாளையம் சென்று வேலை செய்தார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணில் அங்கிருந்து தனது பதினெட்டாவது வயதில் தஞ்சாவூருக்கு வந்தார். ஒரு நாள் தஞ்சாவூரில் தெருவில் ரெவரண்ட் ஸ்வாட்செய்யர் பிரசங்கம் செய்வதை கவனித்துக் கொண்டிருந்தார். ஸ்வாட்செய்யரின் பிரசங்கத்தால் ஈர்க்கப்பட்ட சின்னமுத்து இயேசுவின் இரட்சிப்பை பெற்றுக்கொண்டார். மேலும் ஸ்வாட்செய்யர் சின்னமுத்தை படிக்க வைத்ததும் அல்லாமல் ஊழியம் செய்வதற்காக இறையியலும் படிக்க வைத்து பட்டம் பெற செய்தார். பின்னர் சின்னமுத்து தாவீது என்ற பெயரில் உபதேசியாராக பிரதிஷ்டை செய்யப்பட்டார். இவரது வாஞ்சை தனது சொந்த மக்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்பதே. இதனை ஸ்வாட்செய்யரிடம் தெரிவித்தார். அவரும் தாவீது சுந்தரானந்தத்தை விஜயராமபுரத்திற்கு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறில் அனுப்பி வைத்தார். தஞ்சாவூரிலிருந்து கால்நடையாகவே சொந்த கிராமத்தை வந்து சேர்ந்தார். இவர் இறந்து விட்டதாக நினைத்த அவரது ஊரார் இவரை கண்டு ஆச்சரியப்பட்டு மகிழ்ந்தார்கள். இவர் தன் ஊர் மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். குடும்பம் குடும்பமாக மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டனர். தெருவெங்கும் சென்று ஊழியம் செய்தார். இவரின் பிரசங்கத்தால் ஆயிரக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்பட்டனர். இவர் ஞானஸ்தான திருவிழா என்று நடத்தி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார். இதனை கண்ட ஜமீன்தார்கள் தாவீது சுந்தரானந்தத்தை எதிர்த்தனர். விசுவாசிகளை ஜமீன்தார்கள் உபத்திரவப்படுத்தினார்கள். அதனால் விசுவாசிகள் காட்டிற்குள் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். இந்த விசுவாசிகளுக்காக தாவீது ஓர் இடத்தை வாங்கி விசுவாசிகளுக்கான ஒரு அடைக்கல பட்டணமாக முதலூர் என்ற கிறிஸ்தவ கிராமத்தை உருவாக்கினார். கிறிஸ்தவர்களுக்கான முதல் ஊர் என்பதால் முதலூர் என அழைக்கப்பட்டது.
உபத்திரவப்பட்டு காட்டிற்குள் ஓடின அத்தனை விசுவாசிகளும் அடைக்கல பட்டணத்தில் தஞ்சம் புகுந்தனர். இவர் சாத்தான்குளம் முதல் உவரி வழியாக திருச்செந்தூர் வரைக்கும் எழுபது கிராமங்களுக்கு சுவிசேஷம் அறிவித்து எழுபது சபைகளை உருவாக்கினார். கிராமம் கிராமமாக சுவிசேஷம் அறிவித்தார். இவர் ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபது பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார். இவரது ஊழியத்தை எதிர்த்த ஜமீன்தார்கள் எழுபது சபைகளுக்கும் தீ வைத்து எரித்தனர். இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் ஆலயங்கள் எரிக்கப்பட்டது. கிறிஸ்தவ விசுவாசிகளின் வீடுகள் அழிக்கப்பட்டது. மிகவும் உபத்திரவப்பட்டார்கள். முதலூரில் கட்டப்பட்டிருந்த திருச்சபை மூன்று முறை எரிக்கப்பட்டது. தாவீது சுந்தரானந்தம் அதனை திரும்பவும் கட்டினார். எரிக்கப்பட்ட அத்தனை சபைகளும் திரும்பவும் எழுப்பப்பட்டது. ஜமீன் மக்களின் உபத்திரவத்தை தடுக்கவும் சபையை பாதுகாக்கவும் தடிக்கம்பு சேனை என்ற ஒரு சேனையை உருவாக்கினார். ஜமீன்தார்களின் தாக்குதலை தடுத்து சபையை பாதுகாக்க வாலிபர்களுக்கு சிலம்பத்தை கற்றுக் கொடுத்தார். இதனால் சபைகள் பாதுகாக்கப்பட்டது. எனவே தாவீது சுந்தரானந்தம் தடிக்கம்பு தாவீது என்றும் அழைக்கப்பட்டார். பாதுகாக்கப்பட்டே அக்காலங்களில் திருச்சபைகள் நடத்தப்பட்டது. சபைகளை அழிக்க முடியாத ஜமீன்தார்கள் தாவீது சுந்தரானந்தத்தை கொல்ல திட்டமிட்டனர். ஜமீன்தார்களின் வேலைக்காரர்கள் சிலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவாறு சபைக்குள் சென்றனர். ஞானஸ்தானம் பெற்று கொண்டனர். ஒரு நாள் திருச்செந்தூர் அருகே உள்ள சிறு கிராமத்தில் இரவு கூட்டம் நடைபெற்றது. ஜெபம் முடிந்து உணவு சாப்பிடுவதற்காக இருந்தார் தாவீது சுந்தரானந்தம். அப்பொழுது ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்ட ஜமீன்தார்களின் வேலைக்காரர்கள் அவரது உணவில் விஷத்தை கலந்தனர். அவரும் அந்த உணவை சாப்பிட்டு தேவனுக்காய் தன் உயிரை விட்டார். தாவீதின் கூடவே இருந்து அவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்த அவர்கள் தாவீது சுந்தரானந்தத்தின் உடலை திருச்செந்தூர் கடலில் கல்லை கட்டி ஆற்றினர். இவர் தனது முப்பத்தி நாலு வயதில் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு திருநெல்வேலியில் இயேசுவுக்காய் முதல் இரத்த சாட்சியாய் மரித்தார். தேவனின் திட்டத்தை நிறைவேற்றுவதே தன் வாழ்வின் நோக்கமாக கொண்டிருந்தார் தாவீது சுந்தரானந்தம். பிரியமானவர்களே, இரட்சிப்பை தனது இலக்காக கொண்ட தாவீது சுந்தரானந்தத்தை போல் ஒரு நாள் உங்களால் வாழ முடியுமா? சபைகளை எப்பொழுது கட்டப்போகிறீர்கள்? ஆமேன்.